வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு இந்த மாதிரி பொரியல் பண்ணலான்னு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த முட்டையை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து பொடி கூட்டு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வந்து சட்டியில் பிடிக்காமல் நம்ம கிண்டணும். இப்போ வந்து நல்லா இதை மாதிரி பரட்டியாச்சு. இப்போ இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றியாச்சு. டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடானா மூணு ஏல மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, பிரிஞ்சி இலை ஒன்று, கொஞ்சமாக சீரகம். வெங்காயம் வந்து நான் ஒரு மூணு வெங்காயம் நீள வாக்கில் வெட்டியிருக்கேன், அதை போட்டுடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஏன் க்ரீனாக இருக்குன்னா நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து தான் அரைப்பேன். அந்த பச்சை ஸ்மெல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல் போட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ குழம்பு தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலா ஸ்மெல் போட்டோம். இப்போ மசாலா வடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி, நான் ஒரு ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம், ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணியாக வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதத்துக்கு ரசம் வச்சு அதுக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் பண்ண போகிறேன். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். அதனால் குறையா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா வேணாலும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். நம்ம தேவைக்கான அளவு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால் உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. கொஞ்சம் மசாலாலாம் போயிட்டுங்க. நல்லா தண்ணி வற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சம் இதாக கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டுங்க. இப்போ வந்து நம்ம மல்லியில் தூவிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.